வணக்கம் மக்களே. புதுச்சேரியில கல்வித்துறை சார்பாக தற்காலிக ஆசிரியர்களாக பணியில் ஈடுபடுத்தி கடந்த 4 ஆண்டு முதல் 6 ஆண்டுகளாக பணியாற்றிட்டு வந்த 292 ஆசிரியர்களான கௌரவ விரிவுரையாளர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் பாலசேவிக்க ஆசிரியர்கள் தங்களுக்கு நிரந்தர பணி வேணும் அப்படின்னு தொடர்ந்து 17 நாட்களாக பல்வேறு வகையா போராடிட்டு வராங்க. இவர்களோடு அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களின் வலியுறுத்தலின்படி புதுவை நாம் தமிழர் உறவுகள் மற்றும் வேட்பாளர்கள் இவங்களோட களத்துல இறங்கி போராடிட்டு வரோம். இதுல பாத்தீங்கன்னா ஆசிரியர்கள் முதல்ல காத்திருப்பு போராட்டம் பண்ணாங்க. ஆளுகின்ற அரசு செவி சாய்க்கவே இல்லை. பிறகு சட்டமன்றம் முற்றுகை போராட்டம் பண்ணாங்க. அதுவும் பலன் அளிக்கவே இல்லை. அதனால இப்ப தர்ணா போராட்டம் பண்றாங்க. இதுலயும் நாம் தமிழர் உறவுகள் அவங்களோட களத்துல இறங்கி வீரியமா போராடிட்டு வரோம். ஆளுகின்ற nr congress அவங்களோட கூட்டணியில இருக்கிற bjp, இப்ப bjp தான் வந்து மத்தியில ஆள்றாங்க. இவங்க மனசு வச்சா ஆசிரியர் பெருமக்களுடைய கோரிக்கையை எப்பவும் நிறைவேற்றிட முடியும். ஆனா இவங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றாம அவங்க போராட தான் விட்டுட்டு இருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? இவங்க மக்களுக்கான அரசியல் செய்யலைன்றது தெள்ளந்தெளிவா தெரியுது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நாங்க ஆசிரியர் பெருமக்களோட களத்துல இருக்கும்போது எதிர்கட்சி திமுக முன்னாள் எம்எல்ஏ சிவா அவர்கள் வந்திருந்தாருங்க. அவர் வந்து பேசுறாரு, அதாவது தமிழ்நாட்டுல திமுக தான் ஆட்சி ஆள்றாங்க, அங்க பெண்களுக்கு சலுகைகள் ஏகப்பட்டது கொடுத்துருக்காங்க, இங்கேயும் திமுக மலர்ந்தா இந்த மாதிரி எல்லாம் நடக்காது, நாங்க நல்லாட்சி தருவோம் அப்படின்னு வாய்க்கூசாம உத்தரவாதம் கொடுக்குறாரு. அதாவது கடந்த 50-60 ஆண்டு காலமா மாத்தி மாத்தி திராவிட கட்சிகள் தான் ஆண்டிருக்காங்க. இன்னமும் மக்களை கையேந்திர நிலையிலேயே வச்சிருக்காங்க. பல இலவச திட்டங்களை கொடுத்து கொடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரம் உயரல. இப்பவும் தூய்மை பணியாளர்கள்ல இருந்து ஆசிரியர் பெருமக்கள், மருத்துவர், செவிலியர், போக்குவரத்து ஊழியர், விவசாயி எல்லாருமே வீதிக்கு வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக. எப்படிங்க இப்படி வாய் கூசாம நல்லா தருவோம்னு சொல்ல முடியுது? அதாவது இவங்க வேணா மறந்துடலாம் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு மக்களுக்கு அப்படின்றத. ஆனா மக்களாகிய நாம வந்து அதை மறக்க முடியாது. மக்களுக்கு உண்மை என்னன்றது தெரியும். அதுல வேற முதல்வர் அவர்கள் சட்டமன்றத்துல சொல்றாரு, நாங்க 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்திருக்கோம் அப்படின்னு ரொம்ப பெருமையா சொல்றாரு. அப்ப இவங்களுடைய ஆட்சியில பெருமை வாய்ந்த விஷயமா அவங்க கருதுறது என்னது? நாங்க போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்திருக்கோன்றத அவங்க பெருமையா கருதுறாங்க. இதை விட ஒரு அவலம் வேற என்னங்க இருக்க முடியும்? இவங்க மட்டும் இல்லைங்க, ஆளுகின்ற அரசும் நாங்க நல்லாட்சி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. நானும் கடந்த 10 ஆண்டுகளா பாக்குறேன், puducherry எப்படி இருந்ததோ அப்படியேதான் இருக்கு, ஒரு முன்னேற்றமும் இல்லைங்க. இங்க nr காங்கிரஸோட கூட்டணியில தான் bjp இருக்கு. ஆனா இது யூனியன் டெரிட்டோரின்றதுனால நேரடியா bjp கண்ட்ரோல்ல தான் இருக்கு. இருந்தும் கூட ஒரு முன்னேற்றமுமே இல்லை. இங்க புதுச்சேரியோடைய முதன்மையான வருமானமே சுற்றுலாத்துறை மூலயமா தான். ஆனா அந்த சுற்றுலாவை மேம்படுத்துறதுக்கு இவங்க கிட்ட எந்த திட்டமும் இல்லை, அதை செயல்படுத்தவும் இல்லை. மாறா இங்க புதுச்சேரியில ரொம்ப ஃபேமஸா இருக்கிறது சரக்கு. புதுச்சேரினாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது சரக்கு, தண்ணி இதெல்லாம் தான். அதனால இங்க சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கு.
நித்த நித்தம் கொலை, கொள்ளை, கற்பழிப்புன்னு புதுச்சேரியில அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு. இது இல்லாம சாலைகள்லாம் பாத்தீங்கன்னா இங்க ரொம்ப குறுகலா இருக்கு. அதை விரிவுபடுத்தி மேம்பாலம் கட்டி சாலை போக்குவரத்து நெரிசலை தடுக்கிறதுக்கு இவங்க கிட்ட எந்த திட்டமும் இல்லை, அதை செயல்படுத்தவும் இல்லை. அப்புறம் புதுவை ஃபுல்லாவே திறந்த வெளி கால்வாயா இருக்கிறதுனால பிளாஸ்டிக் குப்பைகள்லாம் சாக்கடையில அடைச்சிக்கிட்டு கொசு உற்பத்தி அதிகமாயிடுது. இதனால நோய் தொற்று அதிகமாயிட்டே இருக்கு. இங்க உள்ள மருத்துவமனையும் சரியான பராமரிப்பு இல்லாம அப்படியே கிடக்குங்க. இங்க வந்து வேலை வாய்ப்புகள் வந்து மக்களுக்கு எதுவும் ஏற்படுத்தி தரல இந்த அரசு. மாறா ஏற்கனவே இருந்த 3 மில்ல வந்துட்டு நட்டத்துல போக விட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இதனால வேலை வாய்ப்பை இழந்த மக்கள் பல ஆயிரம் பேரு. வேலை வாய்ப்பை ஏற்படுத்துறதுக்கும் அரசாங்கம் எந்த முயற்சியும் எடுக்கலங்க. இதுவே நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தா முதல்ல மது விலக்கை தான் கொண்டு வருவோங்க. ஏன்னா இங்க நடக்கிற குற்றம் எல்லாத்துக்கும் முதன்மையான காரணமே இந்த போதை தான். இதை முதல்ல ஸ்டாப் பண்ணிட்டா சட்ட ஒழுங்கை நம்மளால கண்ட்ரோல் கொண்டு வந்துட முடியும். அடுத்ததான் இங்க மூடி இருக்கக்கூடிய மில் எல்லாத்தையும் ஓபன் பண்ணி வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தருவோம். இது இல்லாம மண்ணுக்கும் மக்களுக்கும் இயற்கை வளத்துக்கும் பாதிப்பை ஏற்படுத்தாத வண்ணமா இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளை உருவாக்கி அதன் மூலியமாவும் படிச்சவன் படிக்காதவன் எல்லாருக்குமே அரசு பணியை கொடுப்போம். இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் எங்க கிட்ட இருக்கு. அது எல்லாத்தையுமே ஆட்சி வரைவு திட்டமாவே நாங்க வச்சிருக்கோம். அதே மாதிரி எங்களுடைய ஆட்சி வந்து வெளிப்படையான நிர்வாகம் பண்றதுனால ஊழல் அறவே இருக்காதுங்க. அதனால உங்களுடைய விலை மதிப்பு மிக்க ஓட்டை காசுக்கு விற்காம மாற்றத்தை விரும்பும் மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களியுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Kamali.